உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த LIVE Show நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளிக்கின்றனர். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள், அதில் உள்ள பெல் ஐக்கானில் All என்று Click செய்யுங்கள். இந்த LIVE Show நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் கொழு பொம்மைகள் தயாரித்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திருமதி தமிழரசி, பொம்மை தயாரிப்பாளர், வண்டிப்பாளையம் என்ற ஊரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் கொழு பொம்மைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் வண்டிப்பாளையம் என்ற ஊரில் கொழு பொம்மைகள் களிமண்ணில் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் கொழு பொம்மைகளின் அழகும் நுட்பமான வேலைப்பாடும் வர்ணங்களும் சிறப்பாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் பண்டிகைகளை சிறந்த முறையில் கொண்டாடி வருகின்றனர். விரைவில் வர இருக்கும் நவராத்திரி பண்டிகைக்கு கொழு பொம்மைகள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் கொழு பொம்மைகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் நவராத்திரி பண்டிகைக்கு கொழு பொம்மைகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் கிடைக்கும். இனி அடுத்த கடிதத்தை பார்ப்போம். நான் முந்திரி சாகுபடி செய்து வருகிறேன், ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்புகள் எப்படி உள்ளது? திரு சக்திவேல், முந்திரி விவசாயி, பண்ருட்டியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் முந்திரி சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. இந்தியாவில் 2022-23ஆம் ஆண்டில் முந்திரி 810,000 டன் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் முந்திரி கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் முந்திரி பண்ருட்டி பகுதியில் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு சாகுபடி செய்யப்படும் முந்திரி தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்தியாவில் இருந்து 2023-24ஆம் ஆண்டில் முந்திரி America, Netherlands, Japan, Germany, Dubai, Saudi Arabia ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து 2023-24 ஆண்டில் முந்திரி 2808 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் முந்திரி ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் கேஷ்யூ எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் முந்திரி ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் முந்திரி கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். மதிப்பு கூட்டி முந்திரி பவுடர், முந்திரி எண்ணெய் தயாரித்தும் ஏற்றுமதி செய்யுங்கள். இனி அடுத்த கடிதத்தை பார்க்கலாம். நான் சேலைகள் ஏற்றுமதி செய்ய ஆர்வமாக உள்ளேன். ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் கிடைக்குமா? நிர்மலா, பட்டதாரி, சேலம் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் சேலைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் சேலைகள் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் பட்டு சேலைகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் சில்க் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் பட்டு ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் காட்டன் சேலைகள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் cotton textile export promotion council cotton ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். இந்தியாவிலிருந்து சேலைகள் மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் சேலைகள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். Export training டைரக்ட் கிளாஸ், ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு கோவையில் நடத்தி கொண்டிருக்கிறேன். Export Training டைரக்ட் கிளாஸ் பற்றிய விவரங்கள். 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை, 1/10/2024 செவ்வாய்க்கிழமை, 6/10/2024 ஞாயிற்றுக்கிழமை, 8/10/2024 செவ்வாய்க்கிழமை, 10/10/2024 வியாழக்கிழமை, 13/10/2024 ஞாயிற்றுக்கிழமை, 15/10/2024 செவ்வாய்க்கிழமை, 17/10/2024 வியாழக்கிழமை, 20/10/2024 ஞாயிற்றுக்கிழமை, 22/10/2024 செவ்வாய்க்கிழமை, 24/10/2024 வியாழக்கிழமை, 27/10/2024 ஞாயிற்றுக்கிழமை, 29/10/2024 செவ்வாய்க்கிழமை.
ஆகிய நாட்களில் கோவையில் நடத்தி கொண்டிருக்கிறேன். கோவையில் நடத்த உள்ளேன். Export Training online class பற்றி விவரங்கள்: 30/9/2024 திங்கட்கிழமை, 7/10/2024 திங்கட்கிழமை, 9/10/2024 புதன்கிழமை, 14/10/2024 திங்கட்கிழமை, 16/10/2024 புதன்கிழமை, 18/10/2024 வெள்ளிக்கிழமை, 21/10/2024 திங்கட்கிழமை, 23/10/2024 புதன்கிழமை, 25/10/2024 வெள்ளிக்கிழமை, 28/10/2024 திங்கட்கிழமை ஆகிய தேதிகளில் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு நடத்த உள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.